Hi friends, welcome to our channel SeviSelvam Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, உங்களால் ஏன் தலைவனாக முடியவில்லை, காரணம் என்ன? ஸோ நம்ம எல்லாருக்குமே தலைவனாகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து மனசில் இருந்துகிட்டே இருக்கும். எந்த துறையாக இருந்தாலும் சரி, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து தலைமை பொறுப்பு அடையணும் அப்படின்ற எண்ணம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஆனாலும் அதை அடையணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். அதில் நம்ம இன்றைக்கி என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி மட்டும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ இப்போ தலைவர்கள் வந்து ஏன் தோல்வி அடைகிறார்கள் என்று பார்த்தால், என்ன செய்ய வேண்டும் என்பதைப் போலவே என்ன செய்யக்கூடாது என்பதையும் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பர் ஒன்று, சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் இல்லாமை. சின்ன சின்ன விஷயங்களையும் ஒழுங்குபடுத்தி கையாளும் திறமை தலைமைக்கு இருக்க வேண்டும். அதற்கு நேரமில்லாத எவரும் உண்மையான தலைவராக இருக்க முடியாது. ஸோ நேரம் இல்லை நேரம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறது வந்து ஒரு நல்ல தலைமை பண்பை கொடுக்க போகிறது கிடையாது. தலைவனோ தொண்டனோ யாராக இருந்தாலும் தேவைப்படும் போது திட்டங்களை மாற்றி கொடுக்கவும் அவசர நடவடிக்கைகள் எடுக்கவும் தனக்கு நேரமில்லை என்று கூறினால் அது திறமையின்மையை காட்டுவதாகும். தன் தலைமையை ஒட்டிய எல்லா விவரங்களையும் கரைத்து குடித்தவன்தான் தலைவனாக இருக்க முடியும். அதன் பொருள் என்னவென்றால், சின்ன சின்ன விஷயங்களை தனக்கு கீழ் இருக்கும் நம்பிக்கையான நபர்களிடம் கொடுக்க வேண்டும் என்பதாகும். ஸோ சின்ன சின்ன விஷயத்தில் வந்து ரொம்ப கவனம் வந்து தேவை. அது கவனம் இல்லை அப்படின்னு சொன்னால் அது நம்ம தலைமை பொறுப்பையே பிரச்சனைக்குரியதாக ஆக்கிவிடும். அடுத்தது நம்பர் டூ, பணிவோடு சேவை செய்ய முன் வராமை. இன்னொருவர் செய்யும் உடல் உழைப்பு வேலையை ஏதாவது காரணத்தால் தான் செய்ய வேண்டி வந்தால் அதை தயங்காது செய்பவரே மிக சிறந்த தலைவராவார். உங்களில் உயர்ந்தவர் யாரோ அவரே மற்ற எல்லோருக்கும் ஊழியனாக இருப்பார் என்ற வசனத்திற்கேற்ப சிறந்த தலைவர்கள் செயல்படுவர். நம்பர் மூணு, தங்களுக்கு என்ன தெரியுமோ அதற்காக சம்பளம் கேட்டல். அதை கொண்டு என்ன செய்கிறோமோ அதற்காக அல்ல. உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஒன்றுக்காக இந்த உலகம் ஊதியம் வழங்குவது இல்லை. நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதற்கு மற்றவர்களை செய்ய தூண்டுகிறீர்களோ அதற்காகவே ஊதியம் தரப்படும்.
நம்பர் நாலு, தொண்டன் தலைவனாகி விடுவானோ என்ற அச்சம். தன்னுடைய தொண்டன் தனக்கு போட்டியாக வந்து விடுவான் என்று ஒரு தலைவன் அஞ்சினால் நிச்சயம் அதுபோலவே நடக்கும். திறமையுள்ள தலைவன் எந்த அச்சமும் இன்றி தனக்கு தெரிந்ததை எல்லாம் தன் தொண்டனுக்கு கற்பித்து உயர்த்துவான். இப்படி தன்னிலிருந்து பல தலைவர்கள் தலைவர்களை அவன் உற்பத்தி செய்து அதன் மூலம் ஒரே சமயத்தில் பல இடங்களில் இருந்து பல செயல்களை செய்ய முடியும். தானே உழைத்து சம்பாதிப்பதை விட பல பேரை உழைக்க வைக்கும் திறமையின் மூலம் அதிகம் சம்பாதிக்கலாம் என்பது நிரந்தரமான உண்மை. திறமையான ஒரு தலைவன் தன்னுடைய அறிவின் மூலம் தனது ஆளுமையின் காந்தா சக்தி மூலமும் மற்றவர்களின் திறனை மிகவும் அதிகப்படுத்தி அதனால் அவர்கள் அதிக அளவில் உயர்ந்த சேவையை தனது உதவியின்றியே செய்வதற்கு வழிகாட்டுகிறான். நம்பர் அஞ்சு, கற்பனை திறனின் திறன் இன்மை. கற்பனை திறன் இல்லாத தலைவனால் திடீர் அவசரங்களை சமாளிக்க முடியாது. அப்படி சமாளிக்க தொண்டர்களுக்கு வழிகாட்டவும் முடியாது. நம்பர் ஆறு, சுயநலம். தொண்டர்கள் செய்யும் பணிக்கு தனக்கே புகழ் வேண்டுமென்று எதிர்பார்க்கும் தலைவன் இகழப்படுவான். உண்மையான தலைவன் புகழை எதிர்பார்ப்பது இல்லை. எல்லா புகழும் தொண்டர்களுக்கு சேர வேண்டும் என்பான். ஏனெனில் புகழுக்காக கடுமையாக உழைப்பவர்கள் பலர் உண்டு. அவர்கள் வெறும் ஊதியத்துக்காக உழைப்பது இல்லை. நம்பர் ஏழு, முன்கோபம். முன்கோபம் உடையவனை அல்லது பொறுமை இன்மை இருப்பவனை மரியாதைக்குரிய தலைவனாக தொண்டர்கள் மதிப்பது இல்லை. அது அவர்களுடைய உயிர் பண்புகளை சிதைத்துவிடும். நம்பர் எயிட், நேர்மையின்மை அல்லது துரோகம். இது இந்த பட்டியலில் முதல் அம்சமாக இருந்திருக்க வேண்டும். தன் மேல் வைக்கப்பட்ட நம்பிக்கைக்கும் தன் தொண்டர்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் மற்றும் தன் கீழே உள்ளவர்களுக்கும் நேர்மையில்லாமல் இருப்பவனால் அதிக நாட்கள் தலைவனாக இருக்க முடியாது. துரோகியை தூசாகவே மதிப்பர். வாழ்க்கையின் எந்த துறையிலும் நேர்மையின்மை என்பது வீழ்ச்சிக்கு முக்கியமான காரணமாகும். நம்பர் நைன், அதிகாரத் தோரணை. தொண்டர்களை ஊக்குவித்து வேலை வாங்குபவனே திறமையான தலைவன். மாறாக அவர்களை அச்சப்படுத்தி வேலை வாங்குபவன் அதிகாரத்தை பயன்படுத்தி ஆளுமை செய்பவன் ஆகிறான். உண்மையான தலைவன் தன்னை தலைவன் என்று வெளிப்படுத்தி கொள்ள வேண்டியதே இல்லை. அவனது அனுதாபம், புரிந்து கொள்ளல், நடுநிலைமை மற்றும் தொழிலறிவு ஆகியவற்றால் அவனது தலைமை பண்பு வெளிப்படும். நம்பர் பத்து, பெயருக்கு முன் பட்டம். திறமையுள்ள தலைவன் தன்னை தொண்டர்கள் பெயருக்கு முன்னால் ஒரு பட்டத்தை வைத்து அழைக்க வேண்டும் என வற்புறுத்த மாட்டான். பட்டங்களை விரும்பும் தலைவனிடம் வேறெந்த தகுதியும் இல்லை என்று பொருள். உண்மையான தலைவனின் அலுவலக கதவுகள் எப்போதும் திறந்திருக்கும். அங்கே வீண் பகட்டு இருக்காது. தலைவர்கள் தோற்றுப்போவதற்கு முக்கிய காரணங்கள் இவையே. இவற்றில் ஒரே ஒரு காரணம் கூட தோல்விக்கு போதுமானதாகும். இந்த பட்டியலை கவனமாக படியுங்கள். தலைமை பதவிக்கு நீங்கள் ஆசைப்பட்டால் இந்த குறைகள் உங்களிடம் இல்லாதபடிக்கு முயலுங்கள். ஸோ இந்தந்த விஷயங்கள் நம்ம கவனமாக இருக்கிறது மூலமாக நம்மளோட தலைமை ப தலைமை குணம் அதிகரிக்கும். அதே சமயம் இந்தந்த விஷயங்களை வந்து நம்ம செய்யக்கூடாது என்பதில் நம்ம உறுதியாக இருக்கணும். நம்பர் ஒன்று, சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் இல்லாமை. நம்பர் ரெண்டு, பணிவோடு சேவை செய்ய முன் வராமை. நம்பர் மூணு, தங்களுக்கு என்ன தெரியுமோ அதற்காக சம்பளம் கேட்டல், அதை கொண்டு என்ன செய்கிறோமோ அதற்காக அல்ல. உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஒன்றுக்காக இந்த உலகம் ஊதியம் வழங்குவது இல்லை. நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அல்லது மற்றவர்களுக்கு என்ன செய்ய தூண்டுகிறீர்களோ அதற்காகவே ஊதியம் தரப்படும். அதே மாதிரி தொண்டன் தலைவனாகி விடுவானோன்ற அச்சம், அதன் பிறகு கற்பனை திறனின்மை, சுயநலம், முன்கோபம், நேர்மையின்மை அல்லது துரோகம், அதிகார தோரணை மற்றும் பெயருக்கு முன் பட்டம். ஸோ இதையெல்லாம் நம்ம வந்து நம்மளோட முக்கியமான காரணங்களாக மனசில் வச்சுருக்கணும். இந்தந்த காரணங்களால் தான் நம்மளால் தலைவன் ஆகிறதுக்கு முடியறது கிடையாது. அப்படி தலைமை பதவிக்கு நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னு சொன்னால் இந்தந்த குணங்கள் இல்லாத மாதிரி, இந்த மாதிரி காரணங்கள் இல்லாத மாதிரி நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியமாகும். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு வீடியோஸ் வேணும் அப்படின்றப்ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப thank you thank you very much.